திண்டுக்கல், திருவாரூர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகளை நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுகவின் கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணான வகையில் செயல்பட்டதாலும், கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சிக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்டதாலும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை தலைவர் ஆனந்த்குமார், திருவாரூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலர் ஆனந்த் பாபு ஆகியோர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகின்றனர் என்றும் அதிமுகவினர் அவர்களுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை இனிமேல் திமுக தான் நிரந்தரமாக ஆட்சி செய்யும், இருமாப்புடன் இதை கூறுகிறேன் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். தமிழக மக்களை மதத்தால் ஜாதியால் பிளவுபடுத்த பாஜக தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. பாஜகவும் அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்திற்காக கவலைப்படுகின்றனர். இதுதான் அவர்களுடைய அரசியல். மிஸ்டு கால் கொடுத்தும் கட்சியை வளர்க்க முடியாமல் போனவர்கள் தங்களின் அரசியல் லாபத்திற்காக கடவுள் பெயரை மிஸ்யூஸ் செய்து கொண்டிருக்கின்றனர். இவர்களின் போலி பக்தியை, அரசியல் நாடகத்தை இங்கு யாரும் ஏற்க மாட்டார்கள். தமிழகம் ஈவேரா உருவாக்கிய மண், அண்ணாதுரை வளர்த்த மண், கருணாநிதி மீட்ட மண். தமிழகத்தில் அனைத்து மதத்தினரும் தங்கள் உரிமையோடும் பிற மதத்தினரோடும் நல்லிணக்கத்தோடும் வாழும் மண். கடந்த நான்கு ஆண்டில் தமிழகத்தில் மூன்றாயிரம் கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டு எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்ச் மசூதிகளை புனரமைக்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுதான் நம் திமுக அரசு என்றும், இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் செய்கிறவர்களுக்கு பற்றி எரிகிறது. அவர்களால் தமிழகத்திற்கு செய்த வளர்ச்சியை பற்றி பேச முடியவில்லை, மக்களிடம் ஓட்டு கேட்க முடியவில்லை, செய்திருந்தால் தானே சொல்ல முடியும் என்றும் தமிழகத்தில் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த படாத பாடுபடுகின்றனர். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, இந்த மண் ஈவேரா அண்ணாதுரையால் மேன்மைப்படுத்தப்பட்ட மண், கருணாநிதியால் வளர்க்கப்பட்ட மண் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். திமுக கூட்டணியில் பாமக இணையுமா என்பது யூகமான கேள்வி என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுக பாஜக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக உள்ளன. அதில் பாமக தேமுதிக கட்சிகள் இடம்பெற்றதாக தெரியவில்லை. திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் விசிக இருக்குமா என்று மீண்டும் மீண்டும் கேட்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் பாமக இணையுமா என்பது யூகமான கேள்வி. அப்படி ஒரு நிலை வந்தால் கேட்கலாம். அதே நேரத்தில் பாஜக பாமக ஆகிய கட்சிகள் இருக்கும் இடத்தில் விசிக இருக்காது என்ற கொள்கையில் உறுதியாக உள்ளோம் என்றும், போதை கலாச்சாரத்தால் நடிகர்கள் கைதாவது அதிர்ச்சியான ஒன்று. திரைத்துறையை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும். போதைப் பொருட்களை தடுக்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தனியாக உளவு பிரிவு இருந்தாலும் தனிப்படை அமைத்து கட்டுக்குள் கொண்டு வந்து இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு மோடி பக்தர்களின் மாநாடாகத்தான் இது மாநாடாகத்தான் நடைபெற்றது என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார்.
தமிழக பாஜகவில் துணைத் தலைவர் பதவிகளின் எண்ணிக்கையை பனிரெண்டாக உயர்த்துமாறு கட்சி மேலிடத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிருப்தியாளர்களுக்கு பதவிகள் தரும் நோக்கில் இந்த கோரிக்கை எழுப்பப்பட்டாலும் காங்கிரஸை போல கோஷ்டிகள் அதிகமாகும் அபாயம் இருப்பதாக பாஜக தொண்டர்கள் கருதுகின்றனர். இலவச பேருந்து பயண அட்டையை மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் உள்ளிட்டோருக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் உள்ளிட்டோர் இலவச பேருந்து பயண அட்டைகளை இணையதளம் வழியே பெறும் வசதி முதல் கட்டமாக மாநகர போக்குவரத்து கழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வசதியை அனைத்து போக்குவரத்து கழகங்களுக்கும் விரிவுபடுத்தி இலவச பயண அட்டைகளை புதிதாக பெறவும் ஏற்கனவே உள்ள பயண அட்டைகளை புதுப்பிக்கவும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளை முடிக்க அவகாசம் தேவைப்படுவதால் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை செல்லத்தக்க உள்ள இலவச பயண அட்டைகளை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டித்து அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே உள்ள காரத்தொழுவு அரசு மேல்நிலைப் பள்ளி அருகே மது அருந்தியவர்களை தட்டி கேட்ட ஆசிரியர் முகத்தில் பெட்ரோல் வீசியது தொடர்பாக நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு தடை விதிக்க கோரிய வழக்கை தலைமை நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நில உடைமைகளை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று விவசாயிகளுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அழைப்பு விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பி எம் கிஷான் திட்டத்தில் ஊக்கத்தொகை பெறும் நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு விவசாயிகளில் முப்பத்து ஏழாயிரத்து இருநூற்று பதினோரு பேர் மட்டுமே தற்போது வரை அடையாள அட்டை எண் பெறுவதற்காக பதிவு செய்துள்ளனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கன அடியில் இருந்து ஐம்பத்து ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறப்பால் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இதனால் பரிசல் சவாரிக்கும் அருவியில் குளிக்கவும் இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடர்பான வழக்கு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் பரிசீலனையில் உள்ளது. முஸ்லிம் அமைப்புகள் மட்டுமின்றி சமூக நல்லிணக்கத்தை விரும்பும் அனைத்து கட்சிகளும் வக்ஃப் திருத்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்துள்ளன. இந்நிலையில் மத்திய அரசு வக்ஃப் உமித் வலைவாசல் ஜூன் ஆறாம் தேதி தொடங்கி வக்ஃப் சொத்துக்களின் பதிவை கட்டாயமாக்கி வருகிறது. இந்த நடவடிக்கை முழுமையாக சட்டவிரோதமானதாகும். இது நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பாகும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார்.